பொண்ணு புடிச்சிருக்கு - சிறுகதை. காலையிலேயே ஃபோன் வந்தது. உடனே ஊருக்கு புறப்பட்டு வர சொல்லி அம்மா தான் அழைத்திருந்தார்கள். அலுவலகத்திற்கு இரண்டு நாள் விடுமுறை சொல்லிவிட்டு ஊருக்கு கிளம்பினான். என்னம்மா ரொம்ப அவசரமாக வர சொல்லியிருந்தியே? என்னமோ ஏதேனும் பயந்து போய் வந்திருக்கேம்மா. எல்லாம் நல்ல காரியமாக தாண்டா வர சொல்லியிருக்கேன். நம்ம வீரம்மா மகன் நேற்று வந்திருந்தார். அவரோட தங்கச்சி பொண்ணை உனக்கு பேச வந்திருந்தார். நான் ஏற்கனவே பொண்ணை பார்த்துட்டேன். எனக்கு பொண்ணு ஓகே. என் பையன் நான் சொல்லி தட்ட மாட்டான்னு சொல்லியிருக்கேன். எதுக்கும் கட்டிக்க போகிறோன்னு ஒரு வார்த்தை கேட்டுடலான்னு உங்கள் அப்பா தான் வர சொன்னார். நீயும் பொண்ணை பார்த்துட்டா கல்யாணத்தை இந்த மாதத்துலேயே வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கோம். ஏம்மா எனக்கு இப்போ கல்யாணத்துக்கு என்ன அவசரம்? டேய், உனக்கு அவசரம் இல்லைடா. ஆனால் உனக்கு அடுத்து ஒரு தங்கச்சி இருக்காளே, உனக்கு முடிச்சாதானே அவளுக்கும் ஒரு வரனை பார்த்து சீக்கிரமாக முடிக்க முடியும். என்னம்மா நீ பாட்டுக்கு திடீர்னு என்று இழுத்தான். ஏய், முதல்ல பொண்ணை பாரு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் என்றான். பெண் வீட்டுக்கு போனார்கள். அம்மா மாதவனை தனியே அழைத்து சொன்னாள், மாதவா, பொண்ணை நல்லா பார்த்துக்க, காலம் பூராவும் வாழப்போகிறவன் நீ தான். அப்புறம் அது சரியில்லை இது சரியில்லைன்னு வேற யாரையும் நீ குறை சொல்லக்கூடாது, சரியா? பெண்ணை காஃபி கொண்டு வர சொன்னார்கள். பெண்ணை பார்த்ததும் மாதவனின் கற்பனை கோட்டை இடிந்து தரைமட்டமானது. மாதவனுக்கு பெண்ணை சுத்தமாக பிடிக்கவில்லை. அம்மா கேட்டால், பொண்ணு பிடிச்சிருக்கா? அம்மா வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் வாமா என்றான். நாங்கள் போய் தகவல் சொல்கிறோம் என்று சொல்லிவிட்டு கிளம்பினோம். வீட்டுக்கு வந்ததும் வராததுமாக மாதவன் கிளம்பி விட்டான். அம்மா கேட்டாள், ஏன்பா நேற்று தானே ஊர்லேருந்து வந்த, இன்றைக்கே போகிறேங்கிறிய, ரெண்டு நாள் தங்கிட்டு பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு ஒரு நல்ல பதிலாக சொல்லிட்டு போப்பா. நாளைக்கு நான் ஆஃபீஸ் போகலைன்னா எங்கள் மேனேஜர் என் சீட்டை கிழிச்சிருவார். நான் போய் உனக்கு தகவல் சொல்கிறேன், சரியா? யோசிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாரம் டைம் கொடு, அவ்வளோதான் என்றான். அப்போது அவனுடன் படித்த உள்ளூர் நண்பன் இளங்கோ பத்திரிகையுடன் வந்தான். அவனுக்கு நாளைக்கு காலையிலேயே கல்யாணமா, கண்டிப்பாக வர சொல்கிறான். டேய், என்னடா நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு இப்பயே சொல்கிற? எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு, நண்பர்களுக்கு மட்டும் இன்னைக்கு சொல்கிறேன், மொதல் நாள் அதான். நண்பனின் திருமணத்தில் கலந்து கொண்டு ஊருக்கு செல்வதென முடிவு செய்தான். திருமண மண்டபம். பெண்ணை அலங்கரித்து தனியாக அழைத்து வந்தார்கள். பெண்ணை பார்த்ததும் பகீர் என்றது மாதவனுக்கு. பெண்ணுக்கு ஒரு கையே இல்லை. இளங்கோவனுக்கு அப்படி ஒரு பெண்ணை பார்த்தார்கள். அவனுக்கு என்ன ஆயிற்று? இளங்கோவனை தேடி பிடித்தான். எப்பா என்னப்பா உனக்கு என்னப்பா குறைச்சல்? ஏன்பா இப்படி ஒரு கையில்லாத பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்க போற? நீ அந்த சுகுணாவை தாண்டா காதலிச்சிட்டு இருந்த, அவளுக்கு என்னாச்சு? அவ்வளோ அழகான பொண்ணை விட்டுட்டு இப்படி ஒரு கையில்லாத பொண்ணை எப்படி? டேய் மாதவா, சுகுணா ரொம்ப அழகான பொண்ணு, உண்மைதான். அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கலைன்னா நீ நான் போட்டி போடுவாங்க.
ஆனால் இவளுக்கு கை இல்லையேங்கிறது ஒரு பெரிய குறையாச்சே. எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கும்போதே பொண்ணுங்களுக்கு வரன் பார்க்கறது ரொம்ப கஷ்டம் அந்த காலத்தில். அப்படி இருக்கும்போது அவளோட அத்தை பையன்டா நான், நானே அவளை கைவிட்டுட்டா அவளோட நிலைமை என்ன ஆகிறது? அவளுக்கு ஒரு கை இல்லைன்னா என்ன, எனக்கு தான் ரெண்டு கை இருக்கே. பேரை சொல்லி கூப்பிட்ற இந்த காலத்தில் மாமா மாமான்னு உயிரை விடுறாடா. அழகுங்கிறது இளமை இருக்கிற வரைக்கும் தான்டா. வயசானதுக்கப்புறம் வாழ்க்கையே கசந்துடும். அன்புக்கு வயசே இல்லை. அதனால் நானே ஏற்றுக்கிட்டேன். இருந்து விருந்து சாப்பிட்டு தான் நீ போகணும். யாரோ மாப்பிள்ளை எங்கே என்று கூப்பிடும் சத்தம் கேட்ட அவசரமாக இங்கிருந்து இளங்கோ ஓடினான். கையும் காலும் நல்லா இருக்கிற விதவைக்கு வாழ்க்கை கொடுக்கறதையே பெருமாய் பார்க்குற இந்த சமூகத்தில் கையில்லாத வாழ்க்கைக்கு பொண்ணு கொடுக்குற இளங்கோ எவரெஸ்டாக மாதவனுக்கு தெரிந்தான். வீட்டுக்கு வந்ததும் அம்மாவிடம் சொன்னான், அம்மா, பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு இந்த மாதத்திலேயே நல்ல தேதியை குறிச்சிட்டு நிச்சயம் பண்ணான்னு சொல்லிடுமா. என் புள்ள நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான். பெருமையுடன் அப்பாவிடம் சொல்லி கொண்டிருந்தாள் அம்மா. மாதவன் இளங்கோவை நினைத்து கொண்டிருந்தான்.